Sivaganga மாவட்டத்திலேருந்து வரேன். நாற்பத்தெட்டு காலனிலேருந்து வரேன்.
ம்.
இது என் பையன்தான். என் பையனுக்கும் பொண்ணுக்காக வேண்டியிருந்தேன்.
சரிங்கம்மா.
நல்லபடியாக ஆத்தா நல்லபடியாக இது பண்ணி கொடுத்தா.
சரிங்கம்மா.
உண்மையாகவே சக்தி வாய்ந்த தெய்வம்.
சரிங்கம்மா.
நல்லா வச்சுருக்காங்க ஆத்தா. இன்னமும் நல்லா வச்சுக்கிடுவாங்க.
சரிங்கம்மா.
உண்மையாகவே ச varahi தாயார் நம்புகிறவங்களுக்கு அவள் வந்து உண்மையான தெய்வமாக இருப்பாள்.
சரிங்கம்மா. ஆ எப்படி கேள்விப்பட்டு வந்தீங்கம்மா இங்கே?
நான் வந்து ஒருத்தவங்க மூலமாக தான் வந்தது. எங்கள் அக்கா வீட்டுக்கார் மூ சொன்னாங்க, அவங்க மூலமாக தான் நானும் வந்தேன்.
ஓகேம்மா. உங்களுடைய வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறிச்சுங்களா?
நல்லபடியாக நிறைவேற்றிட்டுருக்காங்க.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. உங்கள் மன நிம்மதியாக இருக்குது.
மறுபடியும் கோரிக்கை கொடுத்துரு கோரிக்கை நான் கொடுத்துருக்கேன் ஆத்தாவுக்கு.
ஆ.
அதே நல்லபடியாக நிறைவேற்றுவாங்கன்னு நம்புகிறேன் நான். அதுக்கப்புறம் நான் வழக்கம் போல் வந்துகிட்டே இருப்பேன் இந்த கோயிலுக்கு. என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த ஆத்தாவுக்கு நான் நன்றி கடன் இருப்பேன்.
ரொம்ப நன்றி.
தொல்லைரும்பிரவி சூழும் தடை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் Thiruvasagam எனும் தேன் Thiruvasagam எனும் தேன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே. Sivan வருவான் அருள் தருவான் வாழ்வில் அனுதினமே. நலம் தரும் சிவபுராணம் நாளும் பாடிடு மனமே. Sivan வருவான் அருள் தருவான் வாழ்வில் அனுதினமே.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க.